டேய் டேய் வழி விட்றா, டேய் வழி விட்றா. யார் எடுத்து சுட்டுக்கிட்டு இருக்க? டேய் போடா. நம்மக்கிட்டே ஒரு குரல் வச்சுக்கிட்டியா? இதுடா வழி விட்றா, சும்மா அடிச்சுக்கிட்டு உட்காந்து ஓடி. டே டே டே, அங்கே ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காங்க. ஐயோ தொலைச்சு விட்டானுங்கடா. டே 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 பொழக்கிறானுங்க. என்ன எப்பே ஐயோ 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 சோழியை முடிச்சு விடுவானுங்களாட்டுக்குதே. வளைச்சு வளைச்சு எப்பே வளைச்சு வளைச்சு சொல்கிறானுங்களே. இதாக இருறா டேய் இரு, உன்னை வாயிலே வந்து அம்பு விட்றேன். வாயிலே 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 ஏற்றுறேன். போடு. அடுத்த எங்க வாயிலே அம்பு விட்றேன். எங்கே வருதா? அதை போடு வாயிலேயே. அப்படி ஓடு, ஓடி வந்துக்க. நம்புக்கிட்டே வந்து குரல் எடுத்து காட்டுற நீ. ம் ம் கொச்சோடு ஒன்று. அடுத்து பாரு, அடுத்து பாரு. ஏய் எங்கே அவன்? வேற எங்கே அவன்? ஒருத்தனைங்க எவன் அவன்? வர சொல்லு. இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கியா தலைவரே? இந்தா பாய் பாய், ஓடி. இனிமேல் இந்த பக்கம் வரக்கூடாது சரியா? வந்தால் தொலைச்சி விடுவேன். எங்கடா ஓடுற? இப்போ உன்னைய இங்கேயே வச்சு டிக்கிலே ஒரு சுடு ஓடு. இனிமேல் இந்த பக்கம் வருவ, நம்மளாண்ட வருவ. என்னென்ன வேலை பண்ணுறானுங்க பாரு. ம் என்னடா அது யாப்பாவன் பாட்டு கூட விளையாடுறது ஒரு டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. நாமளும் இந்த கேமை சுட்டுக்குவேன். போய் பக்கத்துலேயே வாயிலே வச்சு ஒரு சுடு சுடுவோம். வாய் ஹாய் என்னடே ஒரு மனுஷனை என்ன மாதிரியெல்லாம் தொலைச்சி விட்றாங்க. டேய் எங்கே ஓடுற? அவன் சட்டியை பிடிச்சி ஓடுற, ஓடு வாயோட. எங்கடா அவன்? இன்னொருத்தன் அவன் சைலண்டாக இங்கே ஓரமாக நின்று சுட்டுட்டு இருந்தான். எங்கடா அவன்? யாரு ஓடுற நீ? எங்கடா இருக்கிற? ஆ பொழக்கிறானுங்க இங்கே இருந்துட்டு. ஏடா டேய் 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 எங்கடா இருக்கிறீங்க? ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இங்கே எங்கே இருக்காயா? இரு வரேன். வந்துட்டு வந்துட்டுது. நாங்களும் பாட்டுதாயா வரையா தொலைச்சு விட்டானுங்களா? வாய்க்கே கூடிய வாயிலே ஒரு இன்னொரு போட்டு. எங்கடா ஓடிட்ட? நின்றா, எங்கே ஓடுற? வா. வாயிலே சுட்டோன்னே கிளம்பிட்டியா?
போடு போச்சாடா, முடிஞ்சிச்சு. ஓகே வாய் டே. சரி ஓகே, நம்ம அடுத்த லெவல் ஆஃப் கேம் போவோம். இன்னும் 3 பேர் இருக்காங்களாமா. அடுத்து வந்துட்டான்டா அடுத்தவன். டேய், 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 டேய். இருடா, அவனுக்கு பக்கத்துலேயே தொண்டாங்குள்ளேயே ஏற்றுறான், கத்தி எடுத்து ஏற்றுறான் அவனை. ஆ அப்படி ஏற்றுறான். ஆ வாடா வின்னர். Thank you. <laughs>